விஜய் தொலைக்காட்சியில் cook with comali season 5 ரொம்பவே நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு. மக்கள்கிட்ட பழைய அளவு வந்து ஒரு ரீச் இல்லை அப்படின்னாலுமே வந்து ஓரளவு வரவேற்பு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அண்ட் கம்மிங் வீக் வந்துட்டு கிட்ஸ் ரவுண்ட். ஸோ ரொம்ப ரொம்ப கிட்ஸ் ஸ்பெஷல் தான். அந்த ஒரு ரவுண்டில் நிறைய கிட்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஸோ அதில் நம்ம கண்ணு வந்து ஒரு ரெண்டு கிட்ஸ் மேலே ரொம்ப ரொம்ப அப்படியே பாயுதே அப்படின்னு வந்து பார்த்தா வேறு யாரும் இல்லைங்க, அருண் அரவிந்த் அப்படின்ட்டு ஒரு ட்வின்ஸ் இருக்காங்க. அண்ட் அவங்களுடைய பசங்க நிலன் நவிலன் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தெரியும். யூடியூப் பிரபலம் இவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே அந்த கிட்ஸ் ஸ்பெஷல் ஷோவில் வந்து கலந்துருக்காங்க. அண்ட் அவங்க கூட சேர்ந்து பல பரிச்சயமான கிட்ஸும் இருக்காங்க. ஸோ லினன் நவிலன் ஃபேன்ஸ்னே வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிலன் நவிலன் ஃபேன்ஸ் அசம்பிள் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்க போகுது எபிசோட் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு எபிசோட்காக நீங்கள் எவ்வளோ ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.